எது வேண்டுமானாலும் சரி, இந்த உலகத்துல ஒரு டாக்டர் கிட்ட, ஒரு இன்ஜினியர் கிட்ட, ஒரு கலெக்டர் கிட்ட, ஒரு அதிகாரி கிட்ட போய் நம்ம கெஞ்சலாம் ஒரு வேளை. ஆனா நீதி உள்ள நியாயாதிபதியுடைய வருகையில கெஞ்சவே முடியாது. ஒரு வாய்ப்பு தாங்கன்னு கேட்க முடியாது. கடைசி தருணம், கடைசி நாள், அந்த நாள் மிக சமீபமாக இருக்கிறபடியினால மறுபடியும் அந்த வாய்ப்பு கிடைக்காது என்பதை உணர்ந்து கொண்டு இன்றைக்கு மனம் திரும்புங்க. இன்றைக்கு நம்முடைய மனதை மாற்றுங்க. ஏதோ ஒரு பெரிய பாவின்னு உங்களை நான் சுட்டி காட்டல. வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தைகள் அவ்வளவு ஆழமானவைகள். அவர் நம்மை பூரண பரிசுத்தர்களாக வாழ அழைத்திருக்கின்றாரே தவிர, ஏதோ உலகமும் வேண்டும், உலக காரியமும் வேண்டும், இயேசுவும் வேண்டும் என்று ஏதோ ஒரு மேலோட்டமான ஒரு வாழ்க்கை வாழ அவர் நம்மை அழைக்கல. எத்தனையோ மீன்கள் இந்த உலகத்துல இருக்கு பாருங்க. நம்ம சாப்பிடுறதுக்கே பலவிதமான மீன்கள் இருக்கிறது போல மனிதர்களாகிய மீன்களும் பல நிலையில இருக்கிறாங்க. துன்மார்க்கன் இருக்கிறான், சன்மார்க்கன் இருக்கிறான், நீதிமான்கள் இருக்கிறான், ஏழைகள் இருக்காங்க, பணக்காரன் இருக்கிறாங்க, கொலைக்காரர்கள் இருக்கிறாங்க, அயோக்கியமானவர்கள் இருக்கிறாங்க, கர்த்தருக்கு பயப்படுறவங்க இருக்கிறாங்க, பரிகாசம் பண்றவங்க இருக்கிறாங்க, பயபக்தியா வாழ்றவங்க இருக்காங்க. அதே நேரத்துல உலகமும் வேண்டும் இயேசுவும் வேண்டும் என்று இரண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்கின்றவர்களும் இருக்கிறாங்க. எப்பேற்பட்ட பல வகையான மீன்கள் இருக்கிறது மத்தியிலே இயேசு எந்த மீனை தன் கூடையிலே சேர்த்து கொள்ள முடியும்? இயேசு எந்த மீனை தன்னுடைய கூடையிலே சேர்த்து கொள்ள முடியும்? வாழ்வானாலும் சாவானாலும் என் இயேசு எனக்கு போதும் என்று சொன்ன ஒரு பவுலை போல நம்முடைய வாழ்க்கை மாறும் வரையிலும், நம்முடைய வாழ்க்கை மாறும் வரையிலும் இந்த உலகத்தில் உள்ள லாபமான அனைத்தையும் நஷ்டம் என்று கருதுகிறேன் என்று விட்டு விட்டு வந்த ஒரு பவுலை போல நம்முடைய வாழ்க்கை மாறுகிற வரையிலும், லாபமானாலும் நஷ்டமானாலும் பஞ்சமானாலும் பட்டினியானாலும் உபத்திரவமானாலும் எந்த மேன்மையானாலும் என் இயேசுவுக்காக எல்லாவற்றையும் சகிப்பேன் என்று சொல்கிற ஒரு பவுலை போல மாறுகிற வரையிலும் நம்முடைய வாழ்க்கை ஒரு ஜெயம் பெற்ற ஒரு வாழ்க்கையாக அமையாது. அன்பு ஜனமே, அவர் சொன்னார், நல்ல ஓட்டத்தை ஓடினேன், நான் நீதியின் கிரீடத்தை பெற்றுக்கொண்டேன் என்று. நம்மளால சொல்ல முடியுமா அன்பு ஜனமே? நம்ம அப்பேற்பட்ட ஒரு ஓட்டத்தை ஓடிக்கொண்டிருக்கின்றோமா? நம்ம பின்னிட்டு பார்க்கின்றோம், நம்ம இன்றைக்கு தளர்ந்து விடுகின்றோம். அதே நேரத்துல உலக காரியத்துக்காக தேவனை இன்றைக்கு மறுதலித்து ஓடுகின்றோம். இந்த வாழ்க்கை வாழ்ந்தால் தேவனுடைய ராஜ்யத்துல பிரித்தெடுக்கின்ற ஒரு நாள் வருகின்ற பொழுது அவர் கூடையிலே சேர்த்து கொள்ளப்பட முடியாமல் போய்விடும். ஒருவேளை நம்ம நினைக்கலாம், இந்த நாட்கள் அனுபவிக்காமல் வேறு எந்த நாட்கள் நான் அனுபவிப்பேன்? நான் கேட்பேன், இந்த நாட்கள்ல இயேசுவினுடைய வருகை இருந்தால் நீ என்றைக்கு தேவனுடைய ராஜ்யத்தில் அடுத்ததாக போக முடியும் என்று அழகாக சொல்கிற அந்த வசனம், பிரித்தெடுக்கப்பட்ட அந்த மீன்களிலே மத்தேயு சுவிசேஷம் 13 அதனுடைய 49 50வது வசனம் சொல்லுகிறது, இப்படியே உலகத்தின் முடிவிலே நடக்கும். தேவதூதர்கள் புறப்பட்டு நீதிமான்களின் நடுவில் இருந்து பொல்லாதவர்களை பிரித்து அவர்களை அக்கினி சூளையிலே போடுவார்கள். அங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும் என்றார். அழுகையும்